இது வந்து ஒரு விபத்தா கொலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே இருக்குது. அன்னைக்கு நைட் ஸ்கூல் ஜூனியர் வெங்கடேஷ் அப்படின்ற ஒரு நபர் வந்து, அண்ணா எனக்கு ஒரு பிரச்சனைண்ணே, எனக்கு வந்துட்டு ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான், ரொம்ப குடைச்சல் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி நிதின் சாய் கிட்ட சொல்லும்போது, என்னடா தம்பி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூட வந்து சரி வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேருந்து கிளம்பி இந்த திருமங்கலம் ஸ்கூல் ரோட்டுக்கு வராங்க. அவங்க வரும்பொழுது இந்த ரோடை வந்துட்டு கம்ப்ளீட்டாக காலியாக இருந்தது. இந்த டைமில், அதாவது காலையில் டைமில் இந்த ரோடு எந்த அளவுக்கு பிஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு நைட் ஒரு பதினொன்றரை மணி அளவில் காலியாக இருந்திருக்கு அன்னைக்கு நைட்டு. ஸோ இந்த ரோட்டில் வந்து பார்த்துருக்குறாங்க. அன்னைக்கு நைட் இங்கே யாருமே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால இங்கேருந்து மறுபடியும் கிளம்பி நிதின் சாயும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கிளம்பி போயிட்டாங்க. வெங்கடேஷ் அப்படின்றவர் இங்கேயே தான் இருந்திருக்கிறாரு. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து அவர் சொன்ன அந்த நபர், அதாவது சந்துரு அப்படின்ற ஒரு நபர் வந்து இங்கே வந்து ஒரு விலை உயர்ந்த ரேஞ்ச் ரோவர் காரில் வந்து வந்திருக்கிறாரு. அப்போ வந்து வெங்கடேஷ்ன்றவர் ஃபோன் அடித்து நிதின் சாயும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுருக்கிறாரு. அவங்க அங்கேருந்து திருப்பி கிளம்பி இங்கே வந்திருக்கிறாங்க.